வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை. ஓம் முருகா வெற்றி வேல் முருகா போற்றி போற்றி. என் தங்கப்பிள்ளையே, உன் மனசில் எத்தனை கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றனோ அதையெல்லாம் நான் அறிவேன். நீ சொல்லாமலே கூட உன் இதயம் என்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. நீ சோர்ந்து போகும் தருணத்திலும் ஓ முருகா என்று நினைக்கிறாயே, அந்த நொடியிலேயே நான் உன்னோட பக்கம் வந்து நிற்கிறேன். வாழ்க்கை உனக்கு எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை இன்னும் வலிமையாக்கவே. வேலின் கூர்மை போல உன் மனசும் உறுதியா ஆகணும். அந்த துன்பங்களே உன்னை சுத்தப்படுத்தும் நெருப்பு. நீ அதை தாங்கினால் உன் ஆன்மா பொன்னாக பிரகாசிக்கும். எப்போதும் நினைவில் வைத்துக்கொள், நீ ஒருத்தனே இல்ல. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன் பின்னால் நடக்குது. உனக்கு தெரியாமலே என் கைவிரல்கள் உன்னை தாங்கிக் கொண்டுதான் செல்கின்றன. நீ விழுந்தாலும் அது தோல்வி இல்லை, அது உன்னை எழுந்து நிற்க கற்றுக் கொடுக்கின்ற பாடம். என் பிள்ளையே, உனது அன்பும் நம்பிக்கையும் தான் எனக்கு மிகப்பெரிய பூஜை. நான் மலர்கள், வாசனைகள், வைபவங்கள் வேண்டிக் கொள்வதில்லை. ஒரு எளிய முருகா என்ற கூப்பிடுதலே போதும். அதுவே எனக்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. உனக்கு முன்னால் இருள் தோன்றினால் என் வேலின் ஒளியை நினை. அந்த ஒளி உன் பாதையை வெளிச்சம் போட்டு நடத்தும். நீ சோர்ந்து நிற்கும் போதும் என் சிரிப்பு உன் இதயத்துக்கு வலிமை தரும். எப்பொழுதும் உனக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். அஞ்சாதே, தடுமாறாதே, உன் நம்பிக்கையை இழக்காதே. உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். நீ எப்போதும் என் பிள்ளைதான், என் அருளை விட்டு பிரியாதவன். என் பிள்ளையே, நீ முன்னேறு. உன் பாதையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. ஏனென்றால் உன் பின்னால் நான் நிற்கிறேன். உன் உள்ளத்தில் என் வலிமை இருக்கிறது.